அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அருமை சகோதர சகோதரிகளே, குழந்தை பாக்கியம் இல்லாத நபர்கள் ஓதக்கூடிய ஒரு குர்ஆன் வசனத்தை, ஒரு துவாவை அல்லாஹ் இந்த மனித சமூகத்திற்கு கற்றுத்தருகிறான். ஒரு நபி ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் அவர்களுக்கு குழந்தை இல்லை என்று அவனிடத்திலே பிரார்த்தனை செய்தார்கள். ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ் மலக்குகளை அனுப்பி ஒரு நற்செய்தியை அவர்களுக்கு கொடுத்தார். அது என்ன நற்செய்தி? ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த துவாவை கேட்ட மாத்திரத்தில் அல்லாஹ் யஹியா என்கின்ற ஒரு ஆண் குழந்தை உங்களுக்கு பிறக்க இருக்கிறது என்று மலக்குகள் மூலமாக வஹியை அவர்களுக்கு கொடுத்து அனுப்பினான். இப்படியாக ஒரு துவாவை அல்லாஹ் இந்த மனித சமூகத்திற்கு குர்ஆனிலே கற்றுக் கொடுக்கிறான். அந்த துவாவை நாம் மனனமிட்டுக் கொள்ளுவோம். அந்த துவாவினுடைய பொருளாக முதலிலே நாம் அதனை தெரிந்து கொள்ளுவோம். இறைவா, உன்னிடமிருந்து எனக்காக ஒரு பரிசுத்தமான சந்ததியை கொடுத்தருள்வாயாக, நிச்சயமாக நீ பிரார்த்தனையை செவிமடுத்தருள்வோனாக இருக்கின்றாய் என்பதாகும். இப்போது அந்த துவா.
رب هب لي من لدنك ذرية طيبة إنك سميع الدعاء.